Meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கண்ணாடி ஒரு முறை உடைஞ்சிருச்சுன்னா அந்த கண்ணாடியை திருப்பி ஒண்ணு போல ஒட்ட வைக்க முடியாது. அது போலதாங்க விதியும். ஒரு முறை அந்த விதியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விட்டீங்கன்னா மீண்டும் கிடைப்பது அரிது. பிரம்மன் எழுதிய விதியை மாற்றி எழுத முடியாது. அதாவது பிறப்பு இறப்பு தாங்க விதி. பிறப்பையும் இறப்பையும் மனிதனால் மாற்ற முடியாது. அப்ப அதுக்கு இடையில மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. சோ அப்படிப்பட்ட அந்த விதியில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மறுமுறை கிடைக்காது. அதுலயும் சில விஷயங்கள் மாற்ற முடியாத உறவுகள், மீண்டும் கிடைக்காத வாய்ப்புகள் அப்படிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் revathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா வாழ்க்கையில அந்த வாய்ப்பையும் அந்த உறவுகளையும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பா அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில கஷ்டம்ன்ற அந்த கடலை ஈஸியா கடந்து செல்ல முடியும் உங்களால். அப்படி உங்களை மிகப்பெரிய பள்ளத்தில், மிகப்பெரிய கஷ்டத்தில், மிகப்பெரிய நஷ்டத்தில் தள்ளிவிட போகுன்ற அந்த கிரகங்களிலிருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு, பிரம்மன் எழுதிய கண்ணாடின்ற விதி, இதை பத்தி பார்க்க போறோம் குறிப்பா. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சாய், பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கம். Meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டு ராசியில கடைசி ராசியா வர்றது Meena rasi. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல கடைசியா வர்றது revathi nachathiram. Meena ராசிக்கு அதிபதி guru, revathi நட்சத்திர அதிபதி புதன். ரெண்டுமே பகை கிரகங்கள், எதிர்மறையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒன்று கொண்டு ஒட்டாத கிரகங்களும் சொல்லிக்கலாம். அதனாலே இந்த revathi நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கணக்கு கணக்கு போட்டு பாரு எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய கணக்குகள் பல இடங்களில் தவறாக மாறும். மற்றவங்கள்ட்ட பல கணக்குகள் போட்டிருப்பீங்க, அந்த கணக்கு விஷயம் நீங்க எடை போட்ட விஷயம் தவறா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மனிதனுடைய மனம் அந்த அளவுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ மனிதர்களை நம்பி சில காரியங்களை செய்து சில காரியங்கள் ஏமாற்றம் நஷ்டம் அடைவதற்கு வாய்ப்பு அதிகம் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பிரம்மன் எழுதிய விதியில் எந்த ஒரு சம்பவம் எந்த ஒரு விஷயம் கை நழுவி போச்சுன்னா மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதை தெள்ளத்தில தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா வாழ்க்கையில் அப்பதான் அதை இறுக்கி பிடிச்சிக்க முடியும், அதை மிஸ் பண்ண மாட்டீங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் போது விழிப்புணர்வோடு நீங்க இருப்பீங்க. அதை சரியா நீங்க பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில். சரிங்களா? அப்படி இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது கல்வி, படிப்பு. காரணம் என்னன்னா, உங்களுடைய Meena ராசிக்கு நான்காம் வீடு மிதுனம், மிதுனத்திற்கு அதிபதி தான் புதன். அந்த புதன் யாரு? உங்களுடைய நட்சத்திராதிபதி. அவரு Meena ராசியில தான் நீசம் அடைகிறாரு. ஸோ revathi நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்க ராசியில உங்க நட்சத்திராதிபதி நீசம்.
இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட். படிப்பு விஷயத்தில் விட்டு கொடுத்தால், படிப்பு விஷயத்துல நீங்க கவனக்குறைவோடு இருந்தா கண்டிப்பா மிகப்பெரிய அளவு ஒரு மைனஸா இருக்கும். படிப்பு விஷயத்துல படிக்கின்ற இடங்கள்ல தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத விளையாட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்குறது, அதே போல படிப்பு சான்றிதழ் மிஸ் ஆகிறதுக்கு, தொலைஞ்சு போறதுக்கு, அதுல ஒரு மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதுல எல்லாமே கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? ஸோ இரண்டாவது வீடு, சொத்து. சொத்து பிரச்சனை உங்க வாழ்க்கையில ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? உங்களுடைய சொத்தா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையோட சொத்தா இருக்கலாம். ஸோ குறிப்பிட்ட உங்களோட வாழ்க்கை சொத்தா இருக்கத்தான் அதிக வாய்ப்பு. ஏன்னா ஏழாம் வீடு கன்னி, கன்னிக்கு மதிப்பு. சரிங்களா? ஸோ வாழ்க்கை துணையோட சொத்தா கூட அது இருக்கலாம். அப்படி சொத்துக்காக, சொந்த வீட்டுக்காக ஃபைட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அந்த சொத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகும். விட்டு கொடுத்தால் மொத்தம் போச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சொத்துக்கள் பிரச்சனையும், சொந்த வீட்டு பிரச்சனையும், அல்லது அந்த சொத்துல இருக்கக்கூடிய பத்திர வில்லங்கங்கள் சொல்லுவோம் அதுவும், அல்லது பத்திரம் தொலைஞ்சு போறது, மிஸ் ஆயிருது, இல்லை பத்திர பத்திரத்துல ஏதோ ஒரு கரெக்ஷன் இருக்குது, இல்லை அடமானத்தை வச்சிடுறீங்க, பத்திரத்தை போய் கடனுக்கு வச்சிடுறீங்க, இப்படி போய் மாட்டிக்கிறதுக்கு லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல இருந்து ரிலீவ் ஆகிறது கஷ்டம். ஸோ சொத்துக்கள் பிரச்சனை எப்பொழுதுமே உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால், இல்லை சொந்த வீட்டு பிரச்சனை ஏற்பட்டுனா அதை குறுகிய காலகட்டத்தில் முடிச்சுக்கிறது revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. அடுத்தவருடைய வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி ஒரு கடன் வாங்குறது, சொத்து பத்திரத்தை கொடுக்கறது, சொத்து பிரச்சனைக்கு நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிறதுன்னு வாய் வார்த்தைகளை நம்பி சாட்சிகள் இல்லாமல் பண்ணிடாதீங்க. இதை ரொம்ப ரொம்ப revathi நட்சத்திரக்காரங்க கவனத்தோடு வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அப்படி நீங்க செய்யக்கூடிய சிறிய மிஸ்டேக், தவறுகள், ஸோ மற்றவர்களுக்காக மாறக்கூடிய விஷயங்கள், இதனால சொத்துக்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஸோ இதற்கு அடுத்து திருமண வாழ்க்கை. revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கை துணை அமைவது கொஞ்சம் கடினம் தான். அதாவது கண்டிப்பா உங்களுடைய ஓட்டத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமைவது கஷ்டம் தான். உங்களுடைய புத்தி சாதுரியத்திற்கு, சாமாரியத்தனம் சொல்லுவாங்க, சாதுர்த்தியம் புத்திசாலித்தனம் சொல்லுவாங்க, அதுக்கு ஈக்குவலா உங்களுடைய வாழ்க்கை துணை அமைகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்க வார்த்தைகளை கூட எடை போட்டு கணக்கு போட்டு சில காரியங்கள் செய்வீர்கள். ஸோ அந்த அளவுக்கு நுணுக்கமா இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்க வாழ்க்கை துணை அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதனாலேயே படிப்பு ஈகோ அல்லது சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை ஈகோ ஒன்று உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்படலாம், இல்லை உங்களுக்கு ஏற்படலாம். இப்படி வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தீவிரமாகி வாழ்க்கை துணையை இழந்தால், ஸோ இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, பிரிந்து போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த revathi நட்சத்திரக்காரங்க இரண்டு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ அதுல நீங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போதே நல்லா தெள்ள தெளிவாக தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, வாழ்க்கை துணையோட எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த revathi நட்சத்திரக்காரங்க பெருமாளுடைய வழிபாடுகள், பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை சாத்துறது, அதே நேரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடுகள். ஸோ பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் ஒரே நாளில் வணங்குவது, வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கணவன் மனைவியா போய் சேர்ந்து வழிபாடு பண்றது நல்லது. உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்கும். அப்ப revathi நட்சத்திரக்காரங்க உங்களுடைய துணையோடும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம். அந்த துணையில என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கணக்கு வழக்கு விஷயங்கள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், மற்றவர்கள் பேசிய வார்த்தைகள், இதுதான் பிரச்சனையாக வரும். ஏன்னா ஏழாம் வீடு கன்னி, கன்னிக்கு அதிபதி புதன், சரிங்களா? ஸோ அதனுடைய அடிப்படையில் கண்டிப்பா அந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் விட்டு கொடுத்திருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உடல் சார்ந்த பிரச்சனைகள். இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு அதுவும் வீசிங், சுவாசம், பல் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஓவர் ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத ஒரு இமேஜினேஷன், இதன் மூலமாக தூக்கமின்மை, தூக்கத்தை இழப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத ஒரு கற்பனை, எதிர்காலத்தை நினைச்சு சிந்திச்சு நீங்களா இது நடந்துருமோ அது நடந்துருமோ சிந்திக்கிற விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதெல்லாம் ஏற்படுதுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தெய்வ வழிபாடுகள், ஆராதனை, பாடல்கள் பாடல்கள் கேட்பது போன்ற கலைத்துறையில் உங்களுடைய ஈடுபாடை வச்சுக்கிட்டீங்கன்னா revathi நட்சத்திரக்காரங்களுக்கு மன அழுத்தம் தீரும். ஸோ உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போறது, மன அழுத்தம் ஏற்படுறது, தேவையில்லாத சிந்தனைகள் வர்றது, இதுக்கு அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கலைத்துறையில் ஏதாவது ஒரு ஆடல் பாடல் ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கற்றுக்கொள்வது, அதுல உங்களோட ஈடுபடுத்திக் கொள்வது revathi நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதனால என்ன நடக்கும், இதை நான் பண்ணலைன்னா என்னங்க நடக்கும் அப்படின்னா, தேவையில்லாத மன அழுத்தம், தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத ப்ரெஷர் ஏற்பட்டு தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தை பிரம்மன் எழுதிய கண்ணாடி விதின்னு சொல்லிக்கலாம். விதியவே நான் கண்ணாடின்னு தான் சொல்றேன். சரிங்களா? ஒரு முறை உடஞ்சிச்சுன்னா மாற்ற மாற்ற முடியாது. அந்த மாதிரி இந்த உறவுகள், இந்த பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்பட்டால் அதை மாற்றுவது கடினம், அதை மாற்ற முடியாது, மிஸ் பண்ணணும். அதே மிக முக்கியமா ஒரு ஐந்து விஷயத்தை நான் சொல்றேன். ஐந்து விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, ஐந்து விதமான சான்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரனாகிறதுக்கு, பணக்காரனாகிறதுக்கு, கடன் பிரச்சனை தப்பிக்கிறதுக்கு ஒரு ஐந்து வழிகளில் ஒரு சான்ஸ் கிடைக்கும். இந்த ஐந்து வழிகள் revathi நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த ஐந்து விஷயங்களும் வந்தே தீரும். அந்த ஐந்து விஷயங்களை கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கை சேஃப். அதுல முதல் விஷயம், revathi நட்சத்திரக்காரர்களுக்கு பேங்க் சம்பந்தமான ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸ் சம்பந்தமான ஒரு தொழில் அல்லது வேலை அமையும், பேங்க் சம்பந்தமான லோன் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கணும். ரெண்டாவது, பூர்வீக சொத்து, குறிப்பா தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும், அதையும் சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். மூன்றாவது, கண்டிப்பா வாழ்க்கை துணை வழியில் சொத்துக்கள் கிடைப்பதற்கு யோக வாய்ப்புகள் உண்டு, அதுலயும் நீங்க கவனத்தில் இருக்கணும். நான்காவது, கண்டிப்பா இவங்களுக்கு கோர்ட்டு கேஸ், வழக்குகள், தீர்ப்புகள் இவர்களுக்கு சாதகமாக முடியும். அதுக்கு பண்ண வேண்டியது உங்க பொறுமை காக்கணும். அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொத்துக்கா இருக்கலாம், தொழிலுக்கா இருக்கலாம், வேலைக்கா இருக்கலாம், கவனமா இருக்கணும். ஸோ ஐந்தாவது, கண்டிப்பா உங்களோட வேலை பார்க்கக்கூடியவர்கள் அல்லது நீங்க ஒரு business பண்றீங்க, உங்ககிட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்க ஸோ கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ அவர்களுடைய அரவணைப்பு, அவருடைய ஆதரவு, அவர்களுடைய சப்போர்ட்டு அல்லது அவர்களை நேரடியாக நீங்கள் கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அவருடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் எதிர்கொள்கின்ற போது கண்டிப்பா அதுல கவனத்தோடும் ஒரு நட்போடும் இருந்தா revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயம் அந்த தொழில் வேலை ரீதியான மிகப்பெரிய ஒரு லாபம் கண்டிப்பா கிடைக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்க தாராளமா நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்களுடைய பொருளாதார பிரச்சனை சரியாகும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றையில் Meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கான பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இந்த பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.